நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகியது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அது மட்டுமல்லாது இவர் அந்த கட்சியில் சேரப்போகிறார், இந்த கட்சியில் சேரப்போகிறார் என்ற பேச்சுக்கள் அடிபட்டு வந்தன. கடைசியில் இவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போகிறார் என்ற ஒரு செய்தியும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. மேலும் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என்றே கூறலாம். தற்பொழுது இது குறித்து பாரிசாலன் கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார். அதில் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியது சரிதான் என்றும், நாம் தமிழர் கட்சியை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எதிலும் அவசரப்படக்கூடாது, பொறுமையாக கையாள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். காளியம்மாள் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் மிகப்பெரிய அநீதி நடந்துள்ளது என்றும் பாரிசாலன் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது நாம் தமிழர் தொண்டர்கள் அனைவரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு செய்தி தற்பொழுது மிக வேகமாக பரவி வருகிறது. அது மட்டுமல்லாது தற்பொழுது பாரிசாலன் அவர்களுக்கு பலரும் கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் பாரிசாலன் அவர்கள் கட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்றும் அவரின் வேலையை அவர் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டு வருகின்றனர். அதிலும் சிலர் பாரிசாலன் இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்ற ஒரு கருத்துக்களையும் முன்வைத்து வருகின்றனர். இப்படி தேவையில்லாமல் கட்சியில் நடக்கும் விவகாரத்திற்கு பாரிசாலன் எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்க கூடாது என்பதுதான் நாம் தமிழர் தொண்டர்களின் மிகப்பெரிய கருத்தாகவும் இருந்து வருகிறது. பாரிசாலன் யோசித்து பேச வேண்டும் என்பதும் முக்கிய கருத்தாகும்.